மாட்டேன்.
வணக்கம், நீ நல்லா இருக்கீங்களா?
அந்த குண்டி எங்க இருக்கு?
வணக்கம்.
இல்ல வனக்குண்டின்னா காட்டுல இருக்க குண்டின்னு அர்த்தம்.
ஐயோ வணக்கம்.
ஓ ஓ எங்கேயோ போறீங்களாமே?
காட்டுக்கு போறோங்க, திணை காட்டுக்கு காவல் பார்க்க போறோம்.
திணைக்காட்டுக்கா? ஆத்தே வண்டி வந்துருச்சு, நான் கிளம்புறேன்.
எதுக்கு ட்ரெயின் ட்ரெயின்ல போய்?
ஏய் ஏய் இங்கே இரு, நான் தெனக்காடு இது வரைக்கும் பார்த்ததே இல்லைப்பா.
சரி,
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
எதுக்குடி அங்க போனீங்க?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறேன், நான் ஏசின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறேன்.
வாடகை கொடுக்க முடியல. ஏ
கூட ஒருத்தனை கூட்டு போனோம்னா அவனுக்கு ஒரு பாய் தரம் எடுத்து வராண்டால முந்நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு படுக்க போகிறாங்க.
ஓ பழக்க வழக்கம் சரியில்லையே.
நம்மவே நம்மளே போய் சும்மா உள்ள தூ ப நம்ம உள்ள போய் படுத்து எழுந்திரிச்சு தான் வர போறோம்.
ஆமா, அங்கெல்லாம் எதுக்கு போனீங்க?
ம் அது நம்மகிட்ட வரேன் போகிறேன், நம்மகிட்ட காசு வாங்கிட்டு தான் வர்றாங்க.
சும்மா படுத்து எழுந்திரிச்சு.
அட நம்ம சேலையில் தொடச்சிட்டு போகிறாங்கன்ற அப்புறம் நமக்கு எவ்வளோ எரிச்சல்.
ஏண்டி அதெல்லாம் சரி.
ஏய்
ஏய்
ஆ
ஏய்
அன்னைக்கு என்னமோ மருந்தை வாங்கிட்டு குடிக்க போறோம்னு போனியாம்ல, என்னடி உன் பிரச்சனை?
ஐயா ஐயா சும்மா இருக்க தலைவா.
ஏய் இங்க வாடி.
அம்மா வர்றாங்க, நாங்கள் சேர்ந்து காட்டுக்கு போக போகிறோம். என்னையவே கொள்ளாலும் பார்க்குறியா நீ? அம்மா
தாளம் கொட்டுதடி மனசு
மத்தாளம் கொட்டுதேடி மனசு, இந்த மல்லியப்ப மணக்கிற வயசு.
மனசு வயசு
காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டு எதுக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு. காட்டுப்பூவுக்கு ஒரு பூட்டு எதுக்கு, கட்டு தெரியாது எது நமக்கு.
தாளம் கொட்டுதடி மனசு, மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
மத்தாளம் கொட்டுதேடி மனசு, இந்த மல்லியப்ப மணக்கிற வயசு. சின்னமாங்க அது தெரிஞ்சிருக்கு, திருடி தின்னா பல ருசி இருக்கு.
ஆமா ஆமா மாமா இந்த சாமா ஜாமா ஏன் ஜாமா.
கட்டு போச்சு பல ரகம் இருக்கு, குடிச்சு புட்டா தனி சுகம் இருக்கு. கம்மாயோ நிறைஞ்சிருக்கு,
காக்கா நீச்சல் அடிப்போமா,
எருமையெல்லாம் படகாக எதிர்க்க
எதிர்கரைக்கு போவோமா?
கிழக்கே போகும் ரயிலேறி கீழ கரையை குதிப்போமா. கிழடு கெட்ட தகப்பு கொடி காட்ட வந்தா உதப்போமா.
அடமத்தால பட்டதடி மனசு, இது மல்லிகைப்பூ மணக்கிற வயசு.
பூவரச எல பிசஞ்சு புது ராகம் ஒண்ணு படிக்கட்டுமா.
P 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
Ayyanar வெள்ள குதிரையில ஐயாவும் கொஞ்சம் ஏறட்டுமா.
ஆ
குதிரை
வாழ புடிச்சுக்கிட்டு உன் கூட நானும் வரலாமா?
வெள்ளாட்டு வாய் வீசி கண்ணுக்குள்ளே விடலாமா? புதுப்பட்டி ரோட்டோரோ புளியங்கா அடிப்போமா? இந்த வயசு மாறல இருக்கும் வரையில் இருப்போமா?
ஆஹா
முட்டு தவிடு பருத்தி கொண்டு வானில் பரப்போமா?
பருத்தி கொண்டே போமா மத்தானம் கொட்டுதடி மனசு, இது மல்லிகப்பு மணக்கிற வயசு.
மத்தால கொட்டுதேடி மனசு, இந்த மல்லியப்பூ மணக்கிற வயசு.
காசி வெட்டியார்
மங்களம் உண்டாகட்டும். புதுசா ஒரு தோழி, மங்களம் உண்டாகட்டும்.
அம்மா
மரியாதை மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும்.
நமக்கு துண்டு போட வந்திருக்காங்கம்மா. இங்கே பங்கு வரும் கலைஞர் பெருமக்களுக்கு நமது கிராமத்தின் சார்பில் ஆடை அளிக்கின்றார்கள். ஆறுமணி சக்கரவர்த்தி சுரேஷ் அவர்களுக்கு ஆடை அளிக்கப்படுகிறது. மிருதங்கம் பன்னாங்கொம்பு அண்ணாதுரை அவர்களுக்கு ஆடை அளிக்கின்றாங்க. ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி பெங்களூர் துரைராஜ் அவர்களுக்கு இங்கே ஆடை அளிக்கப்படுகிறது. தாளக்கலைஞர் கர்ணன் அவர்களுக்கு ஆடை அளிக்கின்றார்கள். ராஜ நடிகை ராஜ சுலக்ஷனா அவர்களுக்கு இங்கே ஆடை அளிக்கப்படுகிறது. டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கின்ற ஆர்த்தி அவர்களுக்கு இங்கே ஆடை அளிக்கப்படுகிறது.
இப்ப இருக்க மேடையிலே நகைச்சுவை நடிகராக நடித்து நம்ம எல்லாம் மகிழ்ந்து மகிழ்ந்து கொண்டிருக்கும் கலைச்சுடர்மணி ஆர்பி ஹரிகரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக, கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஒலிபெருக்கி சாமி கே கே சாமி ஆடியோஸ் நிறுவனத்தாருக்கு இங்கே ஆடை அளிக்கின்றார்கள். வாங்கண்ணே கர்ணா, சும்மா சும்மா எல்லாம் வம்பு பண்ணக்கூடாது, மேலாக மேலாக நம்ம.
அவருக்கெல்லாம் போத்துனா பெட்ஷீட் தான் போத்திருக்கணும் முறையா.
இங்கே வருகை புரிந்திருக்கின்ற கண்ணியமிக்க காவல்துறையிலிருந்து வந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆ ஆ ஆ அப்படியா, சரி வரட்டும். கொட்டகை அமைப்பாளர் அவர்களுக்கு இங்கே ஆடை அணிக்கின்றார்கள், வரட்டும். சீன் அமைப்பாளர் தம்பிகிட்ட கொடுத்துருங்க. YouTube channel Ambal media YouTube channel அவர்களுக்கு இங்கே ஆடை அணிக்க தம்பிக்கு ஒன்று போடணும். ம் இந்த தம்பிக்கு சாப்பாடு உபயோகமாக செய்த அருமையினர் நாராயணன் அவர்கள் குடும்பத்தாருக்கு இங்கே ஆடை அணிக்கப்படுகிறது.
தம்பி வாங்க.
எங்க அண்ணே? ஆ வாப்பா, வாங்க வாங்க. அது போட்டாச்சு போட்டாச்சு. எங்கள் அனைவருக்கும் ஆடை அணித்து கௌரவப்படுத்திய மாபெரும் விழா கமிட்டியாளர்களுக்கு எங்களுடைய கலைக்குழு சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நிகழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மா அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தா தா, இலையில் சோத்தை போட்டு இயை தூர ஓட்டு.
ஆ. சரிடி, மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் மங்களம் உண்டா இருக்கலாமா?
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும். இல்லடி மங்களம் உண்டாகட்டும்.
ஆ நல்லதுங்கம்மா.
சரி, அப்பா வந்து என்ன சொன்னாரு?
அந்த ஆள் எடுக்கிறது அது போன மாதம் வந்தாருமா, இந்த மாதம் வரல.
ஆமா, அப்பா உன்ட்ட வந்தாராம்ல? ஏய், அப்பா வந்து உனக்கிட்ட வந்து விஷயத்த சொன்னாரா?
கேட்டேன் ஏன்னு, அதான் ஏன் கேட்டேன் இந்த மாதம் வரலன்னு. மாத்திரை வாங்க காசு இல்லையா,
அது சரி போடியா கிடையாது. அப்பா என்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கா?
ப்ரெஷர் மாத்திரை சொன்னேன். நீங்கள் வேறு எதாவது நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
அதான பார்த்தேன். ஆமா, அப்பா உன்னைய வச்சிருக்காராம்ல. முதல்ல இந்த பிள்ளைய தான் வச்சிருந்தாரு, இப்ப உன்னைய வச்சிருக்காரு.
அதான் அங்கே வச்சுருந்தது முடியாமல் போச்சு. அப்புறம் இங்கே வந்து என்ன செய்யறது, நான் தான் இப்போ வச்சுருக்கேன் உங்கள் அப்பாவை.
ஏய், அவர் தாண்டி உன்னைய வச்சிருக்காரு.
அவரால் முடியல, அவர் வச்சிருந்து முடியலன்னா இப்போ நான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆடி ஆடி அறிவு கெட்டவளே, அவர் தான் உன்னைய வேலைக்கு வச்சிருக்காரு.
மனசில் அவரை நான் அவரை மனசில் தெய்வமாக வச்சுருக்கேன்.
அப்படியா?
மனசுல
ஆனால் ஏம்மா உங்கள் அப்பா அப்படி இருக்காப்புல?
சரிடி.
ஏண்டி என்னாச்சு?
என்னன்னு எது
நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, உங்கள் அப்பா மட்டும் ஏம்மா அப்படி இருக்காரு?
ஏன்
என்ன பண்ணாரு?
நான் சொல்கிற கேளுங்க,
என்னடி ஆச்சு?
இல்ல என்ன பண்ணாருன்னு கேக்குறேன்.
இந்த அப்பாவை மாற்றுங்க, வேற அப்பா வாங்கிக்கிறோம் நம்ம.
ஏய், வேறப்பா வாங்க முடியுமா?
இந்த ஆள் என்ன என்ன பண்ணுறாரு தெரியுமா?
இது என்ன மீசோல ஆர்டர் பண்ண
நம்ம அப்புறம் சின்ன பிள்ளையில காட்டுக்கு போய் காவலை பறிஞ்சிருப்பிட்டு அந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சே கொடுக்குறாப்புல.
என்னடி அப்பா ரொம்ப கேவலப்படுத்துற நீ.
ஏம்மா
அப்பாவோட தர என்ன, தகுதி என்ன?
இங்கே இருங்க,
அப்பா என்ன உங்ககிட்ட கிள்ளுக்கிற நினைச்சியா?
அட ஏம்மா, அப்பானா அம்மா கிட்ட தானம்மா போவாரு.
என்னடி அப்புறம் ஒன்டே வருவாரு. இல்ல என்னடி கேக்குறப்பா?
ஐயோ உங்களுக்கு விவரமே தெரியல. உங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்தா நான் ஏன் சங்கடப்படுறேன்? அந்த ஆள் எழுத்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்புல.
ஐயா
ராமசாமி மருந்தை குடிக்கிறோம்னு அலையிறான்.
அடியே,
ஐயோ,
நான் தான் ராமசாமியை சமாதானப்படுத்தி வாடா பெரிய இடம்னு அதெல்லாம் சகசந்தான், நீ நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கிறான்னு இவ்வளோ நேரம் அவன் கூட முட்டை கூடயே படுத்து கிடந்து விட்டு குளிக்க கூட இல்லை.
சமாதானப்படுத்தி சரி
நீங்கள் கூப்பிடும் அவசரத்தில் என் தொப்புல வச்சு தெரிச்சுட்டு விடியான்ட்டு.
இதனாலதான் நீ நம்பிராஜரே வர்றதில்ல.
கருமா
அடிச்சை
ஏ ஏய் ஏண்டி, இதுக்கு பேர் தான் பண்ட மாற்று முறையா?
ஆ இது பண்ட மாட்டு முறையில் மாமா, இது புதுசாக
சரி, பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். இடம் ரொம்ப அழகா இருக்கு.
பேசிக்கிட்டே வரல.
இடம் இடத்த வச்சு நமக்கு பெருமையா?
ஒம்போ ஒம்பது மணிக்கெல்லாம் கட்டி தொங்க விட்டாங்க.
இல்லடி நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஆ இது எடுக்கிறதுக்குள்ள நாங்க பட்ட பட்ட வாடு
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம் டி. எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இப்ப எனக்கு ஏழு அண்ணன்மார்கள் சொன்னாங்க.
ம்
அந்த ஏழு அண்ணன்மார்களைங்கானு ரெண்டு தோழிமார் தான் நிக்குது.
ஆமாம்,
ஏழு அண்ணன்மார்கள் எங்க?
அந்த மாருக்கு இந்த நாலு மாறு போதும்னுதான் அது கிடக்கு பழைய கட்ட மாறுன்னு அங்கே போட்டுட்டு வந்துட்டான்.
ஏய் அடி அறிவு கட்டவளே, ஏழு அண்ணன்மார்கள் எங்கன்னு?
எல்லாம் திருறாங்க, பக்கத்து பக்கத்து காட்டில் திருறாங்க, வருவாங்க.
அப்படியா? இடம் ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா இடத்த வச்சு நமக்கு பெருமை, நம்மளை வச்சு இடத்துக்கு பெருமையா?
இந்த இடத்த வச்சுதான் நமக்கு பெருமை.
ஆடி பாடுவே. நீ எனக்கு நாத்துனாடி.
ஆ நாத்துனா அது உங்கள் அண்ணனை கட்டிக்கிறனால
நாத்துனா. ம், எங்க அண்ணன் ஏத்துனா, நீ எனக்கு நாத்துனா.
உங்கள் அண்ணனுக்கு ஏற்றுற அளவுக்கு இருக்கா?
ஏய், தாலிய ஏத்துனா, நீ எனக்கு நாத்துனா.
மணவரையில் ஏத்துனா நாத்துனா, சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா, குன்னக்குடி போற வழியில் குடும்பம் பூரா ஏத்துனா, சின்ன குண்டி நாத்துனா.
ஆமா. சரிடி. ஏய், அடி உன் வாயில நல் இப்படி எல்லாம் பேசுறேன்னு வச்சுக்க, உன்னை வேலையில இருந்து தூக்கப்படும்.
அம்மா நீங்க வேலையை விட்டு தூக்குவீங்களா இல்லை தூக்கிட்டு வேலையை விடுவீங்களா?
என்னையா
என்ன செஞ்சாலும் சரிதான்.
ஏய், உன்னைய வேலையிலிருந்து நீக்கப்படும்.
நீக்கிட்டு வேலை விடுவீங்களா, வேலை விட்டு நீக்குவீங்களா?
அடி அறிவு கெட்டவளே, எருமை. என்ன நீ சொல்லிக்கிட்டு இருக்க? நீ வேலையிலிருந்து உன்னைய விரட்டப்படும்.
நீங்க சொல்றது விரட்டிக்கிட்டே அப்புறம் ஏன் வேலையை விடுறீங்க? ரொம்ப சிரமம் இல்லையா?
ஐயோ முடியலடி என்னால, போங்கடி.
முடியல இல்லை, அப்புறம் எதுக்கு விரட்டி விரட்டி வேலையை விடணும்? தேவையா
சரி, மனம் சந்தோஷமா இருக்கா?
இருக்குமா?
ஏய், என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
ஆஹா, கரெக்டாக அமைஞ்சது பார்த்துக்க.
அடியா
சீ, ஏய், இந்தாடி. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அது காட்டினா மாட்டுறது நம்ம பழக்கம்.
ஐயோ, நிலைமை தெரியாம பேசி. சரி, ஓ மனசு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கா? ஏய், நான் இனிமே கையை நீட்டுவேன், நீட்டவே மாட்டேன் பாத்துக்க. மனசு சந்தோஷமா இருக்கு.
ம்.
ஆமா, அதனால இந்த இடத்த பார்க்கையில ஆடணும் பாடணும் ஓடணும் போல இருக்குல்ல, அதனால
ஆ ஓடவெல்லாம் கூட நம்ம ஓடிட்டா அப்புறம் நான் கடைசியில் உங்களை கூட்டிகிட்டு ஓடின்னு சொல்லி ஊரில் பெரிய பிரச்சனை ஆக்கிறோமா.
என்னைய கூட்டிட்டு போய் என்னடி வருவேன்?
நம்ம ஓடணும்னா அப்புறம் என்ன செய்ய, என்ன பிடிக்கிற அப்படியே
அம்மா தான் ஏமாந்து போவாங்க.
அதனால
நீ மைண்டு வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்க.
சரி சரி சரி.
நீங்கள் சொல்லுங்க.
சந்தைக்கு வந்த கிளி,
அங்கே வந்தோம்னாலும் பிடிச்சி விடுவாங்கம்மா நம்மளை கூட்டத்தில் கூட்டமா.
சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி. சந்தைக்கு வந்த கிளி சட
சந்தைக்கு வந்த கிளி சண்டை சொல்லி பேசுதடி.
முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்கம் வர வெக்கமா, குத்தாலத்து மானி கொத்து பூவாடிடும் தேனே.
ஏய் ஆ ஏய்
குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே,
சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி.
சாட சொல்லி பேசுதடி.
காணாத காட்சியெல்லாம் கண்டினி உன்னாலேயே, பூ போல கோலமெல்லாம் போட்ட உன் வீதியில். மானாமதுரையில மல்லியப்பூ வாங்கி வந்தே மை போட்டு மயக்கினியே. கை சேர்ந்த மச்சானே பூவில் நல்ல தேருக்கு புல் வழுந்த பாட்டிருக்கு, இன்னும் என்ன தாமதமோ மாமனுக்கு சம்மதமோ, இப்பவே சொந்தம் கொண்டு என் கையில் அள்ளி கொள்ளு மாமா.
சேர்ந்த மச்சானே
சந்தைக்கு வந்த கிளி சாட சொல்லி பேசுதடி.
ஆனான நாள் முதலா உன்னத்தான் நான் நினைச்சேன், நூலாகி தான் இழைச்சு நோயிட்டு நான் வாடி நின்னே. முடிக்கு கூந்தலில என் மனச நீ முடிச்ச, நீ முடிச்ச முடிப்பினிலே என் உசுறு தனம் தவிச்சு. தமரையும் பூத்திருக்கு, தக்காளி பழுத்திருக்கு, தங்கமே ஓ மனசு இன்னும் படுக்கலையே, இப்பவே சொந்தம் கொண்டு என் கையில் அள்ளி கொள்ளு மாமா.
வந்த கிளி சாட சொல்லி நிக்கிதடி,
சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி. முத்தமா முத்தமா பக்கம்
பக்கம் வர வெக்கமா,
முத்தமா முத்தமா
பக்கம் வர வெக்கமா.
குத்தாலத்து மானி கொத்தும் பூவாடிடும் தேனே, குத்தாலத்து மானி கொத்தும் பூவாடிடும் தேனே, குத்தாலத்து மானி கொத்தும் பூவாடிடும் தேனே.
குத்தாலத்தை மானே பூவாதி தேனே. ஏய் ஏய் இந்தாடி. ஐயய்யே சீ, பொம்பளைன்னா கொஞ்சமாவது அடக்க உடக்க வேணும். எங்கே போய் கரும கரும. ஐயோ ஏய் இந்தாடி.
இவ்வளோ விவரம் வந்திருக்கு.
எவ்வளோ அது இது இது போட்டிருக்கேன் உள்ள அக்வாஃபினா உள்ள சொருகியிருக்கேன்.
ஒயிட்டா நல்லா அப்படியா? நல்லா பட்டசாரியா மாதிரி இருக்கடி.
ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப?
அப்பா
இத்தனை ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க, கொஞ்சம் கூட வெக்கமே.
சூச்சு
அவ எவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்கா? அடக்க ஒடுக்கமா இருக்க தெரியுதா உனக்கு?
இதுக்கு மேலே அடக்கமாகணும்னா நீ சுடுகாட்டில் தான் வைப்பாங்க உண்டு.
அடச்சை,
இந்தாடி அதை சொல்று.
இங்கே இருங்க, நான் ஏன் அப்படி ஒன்றுக்கு இருந்தேன்னு தெரியுமா?
எதுக்கு
ஆம்பளைகளை பழி வாங்குறது.
ஆம்பளையில படி வாங்குறியா?
பழி வாங்கவ?
ஆமாம்மா, நீங்களும் ஒரு பெண்ணு, நானும் ஒரு பொண்ணு.
ஏன்? ஆமா.
நீயும் பார்த்துருப்ப, அம்மாவும் பார்த்துருப்பாங்க. நம்ம இப்போ ரோட்டில் நடந்து வரையில நம்ம ஒரு பொண்ணு வருதுன்னு கூட பார்க்காம இந்த ஆம்பளைங்க போஸ்ட் மரத்தில் நின்றுட்டு ஒன்று கடிப்பாங்க.
ம்
பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
பார்த்துருக்கீங்க. நீயும் பார்த்துருக்க, ரைட், நானும் பார்த்துருக்கேன்.
ம் எதுக்கு?
ஆனால் அவங்க ஏன் அப்படி அடிக்கிறாங்க தெரியுமா? நம்மளை கவனிக்காமல் அடிக்கலை, நம்ம கவனிக்கணும்னே அடிப்பாங்க.
அச்சை.
இல்லை என்னமோ பெரியவங்க அனவண்டாப்பா வச்சிருக்க மாதிரி முண்டை பூரா ஆயிரம் மீன் குஞ்சாட்ட அண்ணாத்திரெல்லாம் ஒன்றுக்கு இருக்கிறேன், பாதி வேட்டிலே போயிடும். கர்ணன் இங்கிட்டு இருந்து அடிக்கிறேன், இந்த பக்கம் போகுது, ஓசை மாற்றி கொடுத்துருப்பாங்க இவ்வளோ. இதில் இவங்க லட்சணத்துக்கு நம்மளை வந்து பார்க்கலாம்.
ஐயோ.
அதுக்கு தான் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், மூத்திரத்துக்கு மூத்திரம்.
ஆ சரி. ஆ இதை போய் உத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பியாடி?
ம் லைட்டாக தான் பார்க்கறது, உத்துட்டு பார்க்கறது கிடையாது.
இல்லை என்ன நீ கேட்குறப்ப? சரி வாய மூடி தொலை.
ஆமாம், ஆ
பெண்களுக்கு வந்து நாலு வகை குணங்கள் என்ன அப்படின்னா அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு.
இருக்கு
இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புல ஒன்னாவது ஒன்ட்டா இருக்கா?
இருக்கு, பைப் மட்டும் இருக்கு.
உன் பைப்பை கூட குப்பையில போடு. மோகரைய பத்தி என்ன போடி அங்கிட்டு.
என்னம்மா அப்படி சொல்றியா?
ஆமா
மனசு வேதனையா இருக்குமா? பைப்பை கொண்டே குப்பையில் போட சொல்றீங்களம்மா?
என்னடி அது நம்ம ஏண்டி புதுக்கோட்டை இருந்து தெரிஞ்சிருக்கு.
ஆ யா, புதுக்கோட்டை வரைக்குமா? அகல இந்தியாவுக்கே தெரிஞ்சிருக்கு, நீனும் புதுசாக போயிடுற. ஆமாம், நம்ம விளையாட்டு தரமாக இருக்கக்கூடாது.
சரி. அப்பா என்ன சொன்னார்? கண்ணு கருத்துமா? விளையாட்டு வந்ததே மறந்து போச்சு. அடித்து விரட்டுவோமா?
சின்ன பிள்ளை சாம வீடு வந்து சேராதும்பா.
சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராது அப்படி சொல்லு.
அப்பா சொன்னபடி பறவை விரட்டணும், ஒரே விரட்டணும்.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ.
ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளின் ஆலோலம்,
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம்
ஆன கருங்குயிலே ஆலோலம்.
காண கருங்குயிலே ஆலோலம் கள்ளக்கபடா கூட்டங்களே ஆலோலம் சோ. அடியே அடி அறுபது கீழே பாரு, அடி கீழே பாரு, அடி அங்க பாரு, அங்க பாரு, கீழே பாரு. ஐயோ கடவுளே, ஏய் கீழே பாரு, குனிச்சு கீழே பாரு.
எனக்கு நானேவா பார்க்கறது? இருங்க, என்னமோ வெயிட்டா இழுக்குது, என்னன்னு. வண்டி சாவியா? என்னடா நமக்கு தெரியாம இறங்கிருச்சோன்னு பார்த்தேன்.
ஏய் கீழே போடு முதல்ல.
அதானே நமக்கு சீனிக்கு தான் ஓதம்னா நமக்கு
ஏய் ஏய் இந்தாடி, எதை மூடணுமோ அதை மூடாம முகத்தை மூடுற.
கள்ளத்தனமாக வரும் தாரகனி அதானே.
முகத்தை தான் மூடணும்.
ஏண்டி
நாளைக்கு பார்க்குற நம்மளை என்ன சொல்லுவாங்க? என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா
முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருதுன்னு அடையாளம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சிடும்.
எப்படி
ஏய்,
இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த ராம்நகரில் ரெண்டு ரூபாய்க்கு வடை விடுவாங்க, கண்ணன் கரையர்னு கருகி போய் அது மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் பார்த்தோம்னா இது நம்ம மல்லிஸ் மல்லிஸ் ஹோட்டல் இது குளக்கட்டை மாதிரி.
செக்கால பேக்கரி.
அம்மாங்கெல்லாம் ஐயங்கார் பேக்கரி கேக்கு புட்டிங் கேக்கு மாதிரி.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
போய் தொலைங்க நீ. ஆளுக்கு ஒரு பக்கமே வரத்தலாமா? யாராவது மரியாதைக்குரியவர்கள் இருந்தா நீ கூப்பிடுங்க, போலாமா?
போலாம். ஆலோலம் சோ.